என்னங்க இன்னைக்கு என்ன டிஷ் செஞ்சு காமிக்க போறேன்னு பாருங்க. ஆடி மாதம் வந்துங்க அம்மனுக்கு வந்து மாவிளக்கு செய்வாங்க. அஞ்சு வாரமே வச்சு கும்பிடுவாங்க. வரலட்சுமி விரதம் எல்லாம் வருதுங்க. அதுக்கு வந்துங்க இந்த மாவிளக்கு செய்வாங்க. அந்த மாவிளக்கு வந்து நான் எப்படி செய்யறது என்னங்கிறத நான் உங்களுக்கு ஈஸியா இன்னைக்கு செஞ்சு காமிக்க போறேங்க. அதுக்கு பாருங்க, அரை கிலோ பச்சரிசியை நாலு தடவை கழுவிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிருக்கிறேங்க. தண்ணியை சுத்தமா வடிச்சிடலாங்க. அடுத்தது என்ன செய்யறீங்கன்னா, தண்ணி வடிச்ச பிறகு காட்டன் துணியிலைங்க நிழல்லைங்க இந்த அரிசி இப்படி உலர வச்சிருங்க. வெயில எல்லாம் உலர வைக்க கூடாதுங்க. இந்த மாதிரி நிழல்ல தான் உலர வைக்கணும். ஃபேன் கடியில கூட வைக்கலாங்க. ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டுங்க. எதுக்கு காட்டன் துணியில இந்த மாதிரி அரிசி போடுறதுனாங்க, அந்த ஈரமெல்லாம் அந்த துணி நல்லா இழுத்துக்குங்க. உலர வச்சு அரை மணி நேரம் ஆச்சுங்க. அரிசி பாருங்க, இப்படி கையில எடுத்தீங்கன்னா கையில ஒட்டுங்க, ஆனா அரிசியில ஈரம் இருக்காதுங்க. இதுதாங்க இதுக்கு பதம். இப்ப அடுத்தது என்ன செய்யறோம்னா, இந்த அரிசியை மிக்சியில போட்டு பவுடர் பண்ணிக்கலாங்க. அரைச்சாச்சுங்க. இந்த அரிசியை ஜல்லிச்சுக்கலாங்க. பாருங்க, ஊற வச்ச பச்சரிசியை அரைச்சு ஜல்லிச்சு வச்சாச்சுங்க. அடுத்தது நம்ம என்ன செய்யறோம்னா பாருங்க, அரை கிலோ பச்சரிசிக்கு வந்துங்க முன்னூத்தி ஐம்பது கிராம் வெல்லங்க. இது நல்லா பொடி பண்ணி வச்சிருக்கிறேங்க. இது ஒரு பாத்திரத்துல சேர்த்துக்கலாங்க. தண்ணி வந்துங்க இதுக்கு கம்மியா ஊத்தணுங்க. எவ்வளவு ஊத்தணும்னா இங்க பாருங்க, கால் டம்ளர் ஊத்தணும். நிறைய தண்ணி ஊத்திராதீங்க. நிறைய தண்ணி ஊத்தும் போது என்ன ஆகுன்னா பாகு வந்து மீதமாயிருங்க. அந்த பச்சை மாவுக்கு வந்து ஸ்வீட் பத்தாம போயிரும். அதனால தண்ணி கம்மியா ஊத்துங்க. இப்ப நம்ம பாகு வச்சுக்கலாங்க. வெல்லத்துக்கு வந்துங்க பதமெல்லாம் ஒண்ணும் வேண்டியது இல்லைங்க. நல்லா இந்த மாதிரி கரைஞ்சு கொதிக்கணுங்க. இந்த மாதிரி நல்லா கொதிக்கணும். இந்த பாகு ஃபில்டர் பண்ணிக்கலாங்க. ஃபில்டர் பண்றதை பாருங்க, எவ்வளவு மண்ணெல்லாம் இருக்குதுன்னு பாருங்க. பாகோடைங்க சுக்குத்தூள் சேர்த்திக்கலாங்க. இந்த சுக்குத்தூள் எதுக்கு சேர்த்துறதுனாங்க, இந்த உருண்டை வெல்லம் இந்த நாட்டு சர்க்கரையெல்லாம் சேரும்போது ஒவ்வொருத்தருக்கு வாய் புண்ணாகுங்க. அதனால இந்த சுக்குத்தூள் சேர்த்தா இந்த புண்ணெல்லாம் வராதுங்க. வாசனைக்கு நாலு ஏலக்காய் பொடி பண்ணி வச்சிருக்கிறேங்க. இதையும் சேர்த்திட்டு நல்லா இந்த பாகை கலந்துக்கோங்க. இதை கலந்துட்டு அடுத்தது என்ன செய்யறோம்னா பாருங்க, நம்ம அரைச்சு வச்சிருக்கிறோம் இல்லைங்களா பச்சரிசி மாவு, அந்த மாவுல கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி பாகு ஊத்தி கலக்கிக்கலாங்க. ஒட்டுக்கா பாகு ஊத்திடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி கலக்குங்க. பாகு ஊத்தி இந்த மாதிரி நல்லா கையில பிசையுங்க.
பாருங்க, மாவு இந்த மாதிரி நல்லா கையில பிசையும் போது மாவும் பாருங்க நல்லா கெட்டியாயிருச்சு பாருங்க. நம்ம அடுத்தது என்ன செய்யறோம்னா விளக்கு பண்ணிடலாங்க. அதுக்கு என்ன செய்யறீங்க, இப்படி மாவை ரெண்டு இதா பிரிச்சுக்கோங்க. பாருங்க, பாதி மாவு எடுத்து விளக்கா தட்டிக்கலாங்க. ஒரு விளக்கெல்லாம் வைக்க கூடாதுங்க, ரெண்டு விளக்கா வைக்கணும். பாருங்க, ரெண்டு விளக்கு செஞ்சிருக்கிறேங்க. பெரு விரல்ல இப்படி குழி மாதிரி பண்ணிக்கோங்க. சந்தன குங்குமம் வச்சுக்கலாங்க. பாருங்க, திரி வந்து நல்லா இப்படி முறுக்கமா பேண்டி நெய் ஊத்தி விட்டுறலாங்க. பாருங்க, இந்த மாதிரி விளக்கு செஞ்சு திரி ஏத்திக்கோங்க. ஏத்திட்டு பாருங்க, சின்ன சின்னதா ஒரு நாலஞ்சு உருண்டை கோயிலுக்கெல்லாம் போகும்போது தனியா ரெண்டு விளக்கு கொண்டு போகாம இந்த மாதிரி நாலு உருண்டையும் சேர்த்து கொண்டு போங்க. இவ்வளவுதாங்க மாவிளக்கு செய்யறது. இந்த மாவிளக்கு செய்யும் போது உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுங்க, நான் பதில் சொல்றேங்க.